குழு நண்பர்களுக்கு வணக்கம் இப்போ நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் தான் இருக்கோம் திரு வினீத் அவங்களுடைய இடம் இது இதில் வந்து சந்தனம் வச்சிருக்காங்க பாருங்கள் சந்தனம் சந்தனத்து பக்கத்தில் சவுக்கு அது வந்து துணை மரம் அதாவது வந்து அது வந்து சந்தனத்தை வளர்க்கும் சந்தனத்து பக்கத்தில் ஏதாவது துணை பொருள் இருந்தால் நல்லதுங்கிற அடிப்படையில் நைட்ரஜனும் நைட்ரஜனும் ஃபாஸ்பரஸ் சத்தும் அதிகமாக கிடைக்குமா சவுக்கால் இல்லைங்கய்யா சந்தனம் வந்து தானாக எடுத்துக்காது அதனால் ஒரு செடியிலருந்து தான் நைட்ரஜன் சத்தம் பாஸ்பரஸ் சத்தம் எடுத்துக்கணும் அதனால் நிரந்தரமாக இருக்கிறதுக்காக சவுக்கு செடி வச்சுக்கிறேங்க ஐயா இதுவும் நாலடி விட்டு தான் மெயின்டைன் பண்ணும் அதிகமாக இது வந்து வேகமாக வளரும் அதனால அது அப்பப்போ வெட்டி விட்டுக்கணும் ஆமாங்க நாலடி ஏன்னா இப்போ வந்து வெயில் காலன்றதெல்லாம் நாங்கள் வெட்டாம பண்ணுங்க வரும் இப்போ காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வெட்டி மெயின்டைன் பண்ணுவோம் சரி பார்த்தீங்கன்னா சந்தன் செடியோட சவு செடி ஹைட்டப்பாவோட மெயின்டைன் பண்ணிக்கணும் ஆமாம் அது பார்த்தீங்கன்னா தெரியும் அது வந்து சந்தனத்தோட அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தனம் உயரமாக இருக்கும் அடுத்ததில் வந்து சந்தனம் உயரமாக இருக்கும் அது ஏன்னா வெட்டி விட்டுருப்பாங்க அதாவது கலையை வந்து கலை வந்து உரமாகவும் பயன்படுத்தி அதே சமயம் கலை வந்து பயிர் அழிச்சிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அவர் சுதந்திரமாக வளர்க்குறாரு ஆனால் இங்கே வந்து முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது தமிழர் வேளாண் முறை ஏற்கனவே இந்த கண்ணாக இருக்கும்போது ஒரு தடவை நம்ம எடுத்துருந்தோம் இந்த வெப்பாத்தி குடி பார்த்தீங்கன்னா நாலு மரத்துக்கு நடுவில் வச்சிருக்கிறாங்க கன்று வச்ச பிறகு தான் நம்ம இங்கே வந்தோம் நம்ம அடி நம்ம சொல்கிற அடிப்படையில் இந்த முப்பத்து ரெண்டு அடி நாற்பது அடியிலலாம் இல்லை இது வந்து சந்தன கன்று சரியா இவங்க வச்சுட்டாங்க வச்ச பிறகும் கூட இந்த மெத்தடு எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு எல்லா இடத்துலையும் எடுத்துருப்பார் சாப்பாடுங்க எல்லா தோட்டம் முழுமையும் எடுத்திருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஏக்கர் இருக்குன்னு இது ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் முழுவதும் சந்தான கன்று வச்சுருக்குறாங்க வளர்ந்துருக்குது இருந்தாலும் நான் வந்து என்ன புரிஞ்சிக்கிறேன்னா இந்த சந்தன கன்றுக்கும் பக்கத்தில் சவுக்கு கண் இல்லை இதோ இருக்கிற சந்தன கண்ணுக்கும் பக்கத்தில் சவுக்கு கண் இல்லை சரிங்களா இதோ பக்கத்தில் ஒரு சந்தன கன்றுக்கும் பக்கத்தில் சவுக்கு கன்று இருக்குது இருக்காது அது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கை விட சந்தன கண்ணும் ஒல்லியாக தான் இருக்குது இந்த சந்தன கண்ணும் கொஞ்சம் வளர்ந்துருக்குது பக்கத்தில் ஒரு சந்தன கண்ணும் கொஞ்சம் குட்டையாக இருக்குது ஆனாலும் இருக்குது இந்த வெப்பாத்தி குழி வளர்க்குறத விட வெப்பாத்தி குழி வளர்க்குறத விட சவுக்கு மரம் வளர்த்துறாது ஏன்னா இது வந்து ஒரு பயிரை தனிப்பயிராகவும் வளர்க்குது இந்த குழிங்கிறது வெப்பாத்தி குழிங்கிறது வெப்பாத்தி குழி வெப்பத்தை கடத்துகிற ஒரு வேலையை மட்டும் செய்யுதுன்னு நம்ம நினைக்கிறோம் மிக பெரும் அளவில் நீர் உறிஞ்சிற வேலையை செய்யுது இந்த வெப்பாத்தி குழி எல்லா பயிருக்குமே ஒத்து வருமா அப்படின்னா அந்தந்த பயிருக்கு தேவையானதை தான் அந்தந்த பயிர் வந்து மண்ணிலேருந்து எடுக்கும் அவுத்திக்கிற என்ன எடுக்குமோ அது தான் அவுத்திக்கிற எடுக்கும் சந்தன மரம் என்ன எடுக்குமோ அது தான் அது எடுக்கும் அதுபோல் எல் மொத்தத்தில் ஒரு பயிர் வாழக்கூடிய பூமியினுடைய கட்டமைப்பு சூடலை பயிர் எவ்வளோ உயரம் வாழும் பயிரோட வேர் அதிகப்படியாக போனால் ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி ஆழம் போகும் அந்த அளவுக்கு பூமியில் உள்ள சூழலை வடிவமைக்கிற வேலையை வந்து வெப்பாத்தி குழி செய்யும் சரியா ரெண்டரை அடி ஆழத்துக்கு இந்த தோட்டத்தில் அதிக வெப்பமோ அதிக குளிர்ச்சியோ இல்லாமல் எந்த பயிர் வளர்க்குறீங்களோ அந்த பயிர் வளர்கிறதுக்கு வேண்டிய சூடலை வடிவமைக்கும் ஒவ்வொரு பயிரிலேயும் வெவ்வேறு விதமான உயிர் சூழல் உருவாகும் சில பயிரை சொல்லியிருப்பாங்க துறை சார்ந்த அறிஞர்கள் இந்த பயிரெலாம் வளர்த்திங்கன்னா இது வந்து நிறைய நைட்ரஜன் சத்து பாஸ்பரஸ் எல்லாம் பூமியில் வைக்கும் வேர் முண்டுகள் உருவாகும் இதில் பயிர் வகை பயிர்கள்லாம் அதனால் அது மண்ணை வளப்படுத்தும் அப்படிம்பாங்க இந்த மாதிரி செடிகளை வளர்த்தாலே அந்த வேறு முண்டுகள் அந்த பாஸ் பாஸ்பரேட்டுகள் நைட்ரேட்டுகளை உருவாக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து அதில் உண்டாகி அது வந்து செழிப்பாக வளர்ந்துடும் அப்போ மண்ணுக்கும் கீழே ஒரு உலகம் இருக்குது நம்ம வந்து அதில் உயிர் சூழலை வடிவமைக்கணும் அதை பொறுத்து தான் அங்கே வளர்கிற பயிர் வகைகளுக்கு வேண்டிய நுண்ணுயிர்களே வந்து சேருது சரியா இப்போ பயிர் பயிர் வதைச்சா தானே இந்த வேர்மூண்டுகள் பாக்டீரியாக்கள்லாம் வருது சந்தன மரத்துக்கு வர வேண்டியதுனே இதுக்கு வராது நெல்லுக்கு அசோலா அசோலா ஃபேக்டர் அந்த மாதிரி நுண்ணுயிர்கள் வரும் நெல் வயல்களில் நத்தைகள் உருவாகும் வரப்புகளில் மண்புழுக்கள் உருவாகும் நண்டுகள் உருவாகும் அது அந்த நெல் பயிருக்கு வேண்டிய சத்துக்களை கொண்டு வருகின்ற அந்த ஓடுகள் நத்தை ஓடுகள் நண்டு ஓடுகள் கால்சியம் அது என்ன செய்து நிலையான உரத்தை வந்து மண்ணில் கொண்டு வந்து வைக்குது நைட்ரஜனோட கால்சியம் நைட்ரேட்டு கால்சியம் பாஸ்பரேட்டு பாஸ்பரஸோடு சேர்ந்து இந்த மாதிரி நிலையான உரம் அல்லது நுண்ணூட்டங்களை பேரூட்டங்களை உருவாக்குகின்ற காரணிகளை அந்த பகுதி மண்ணு வடிவமைக்குது வரப்பு உயர்த்திய வயல்கள் நஞ்சை நிலத்துக்கு தேவையான சத்துக்களை ஊட்டங்களை உருவாக்கக்கூடிய காரணிகளை உருவாக்குற பூமியாக இருக்குது அது போலவே புஞ்சை நிலத்தில் வெப்பாத்தி குழி எடுத்துட்டிங்கன்னா அந்த பகுதியில் உள்ள மண்ணை வடிவமைக்குது நுண்ணுயிர்களையும் பே நுண்ணூட்டங்களையும் பேரூட்டங்களையும் உருவாக்குற காரணிகளையும் உருவாக்குது அந்த அடிப்படையில் இந்த எந்த மயிறு மரப்பயிராக இருந்தாலும் வெப்பாத்தி குடிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அடுத்த ஆண்டு பெய்கிற மழை நீரை தேங்க வைக்கிறதுக்கும் பூமியை நல்லா உலர்வாக வச்சுக்கிறதுக்கும் அந்த மண்ணுக்கு நல்ல சுய அறிவு சுய உணர்வோட பசி தாகத்தை ஊட்டி நல்ல விழிப்புணர்வோடு நோய் எதிர்பார்டலை உருவாக்கி பாதுகாப்பாக வளர்க்கறதுக்கும் பல்வேறு காரணங்களுக்காக ஒரே ஒரு வேலையை செய்கிறோம் அதுதான் குடி புஞ்சை நில கட்டமைப்பு பயிரை அவளை நீரையும் தேக்கி வச்சுக்கும் கோடையில் மிக பெரும் அளவில் அந்த நீர் ஆவியாக்கிறோம் மழை பெய்ய காலங்களில் நீண்ட நாளைக்கு பூமியில் ஈரம் இருக்கிறதுனால நிறைய தாவரங்கள் நிறைய சத்துக்களை உடைய தாவரங்கள் ஒவ்வொரு தாவரமும் வெவ்வேறு விதமான சத்துக்களை உருவாக்குது அதனால தான் நம்ம பல கீரையை சாப்பிட்றோம் பலவேறு சத்து வேணும்னு அது மாதிரி பல்வேறு விதமான சத்துக்களை உருவாக்கக்கூடிய தாவரங்கள் உருவாகுது நுண்ணுயிர்கள் உருவாகுது பேரூட்டங்கள் உருவாகுது நுண்ணூட்டங்கள் உருவாகுது சரியா வெப்பாத்துக்குழி என்பது புஞ்சை நிலத்துக்கு மிக மிக அவசியமான ஒன்று அதுபோலவே போலவே நஞ்சை நிலம் என்பது வரப்புகளை உயர்த்துவது இந்த இரண்டுமே அந்தந்த பயிர்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை உருவாக்கக்கூடிய காரணிகளையும் உருவாக்குது ஊட்டச்சத்துக்களையும் தேக்கி மண்ணில் வைக்கிது அப்போ மண்ணை வளப்படுத்தணும்னு சொன்னால் புஞ்சை நிலமாக இருந்தாலும் நஞ்சை நிலமாக இருந்தாலும் அந்தந்த பராமரிப்பு ரொம்ப அவசியம் சரியா இதை தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறோம் வெப்பாத்து எடுத்த இடத்துலலாம் செடி நல்லா வந்துருக்குது தொடர்ந்து இந்த பதிவை பந்துருப்போம் எடுத்துருக்கோம் ரொம்ப சென்ற ஆண்டுக்கு சென்ற ஆண்டு வந்திருந்தோம் இல்லையா சென்ற எடுத்திருந்தோம் பதிவு இந்தாண்டு எடுத்திருக்கோம் இப்போதைக்கு இதோட வளர்ச்சி நிலை எவ்வளோ உயரம் இருக்குங்க கண் இந்த கண் நீங்கள் நிற்கிறீங்களே அது உரமா நிலுங்க நீங்கள் எவ்வளோ ஒரு அஞ்சு அடி இருப்பீங்களா ஆறு அடி இருப்பீங்களா ஆமாம் எப்படியும் ஒரு பத்தடி வாரத்துக்கு வந்திருக்குது இது வந்து இன்னைக்கு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தொடர் பதிவுகளில் சந்திப்போம் இந்த சந்தனத்தினுடைய வளர்ச்சி மற்ற மற்ற இதையும் தொடர் பதிவுகளில் கொண்டு வருவோம் சரியா நன்றி வணக்கம்